வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இன்றைய பதிவு பஞ்சபூதங்களும் நவகிரகங்களும் அதன் போக்கில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. விருப்பு வெறுப்பு அற்று, நல்லவர் கெட்டவர் என்ற பாகுபாடு இன்றி தன் கடமையை செய்து கொண்டிருக்கின்றன என்பதற்கான பதிவு. இது ஒரு அனுபவ பதிவு. நாம் பார்த்த வீடுகளிலே இது ஒரு மறக்க முடியாத வீடு. வீட்டில் ரெண்டு பேர் மட்டுமே ஆணும் பெண்ணும் வசிக்கிறார்கள், குழந்தைகள் இல்லை. இந்த வீட்டின் அமைப்பு பார்த்திங்கன்னா நாலு பக்கம் அடைப்பு, கிழக்கு, வடக்கு, தெற்கு, மூன்று புறமும் அடைப்பு, ஜன்னலே கிடையாது. ஒரே ரூம், ஒரு 10க்கு 15 சைஸ், ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் இந்த வீடு, அவ்வளோதான். ஒரே ரூம். மேற்கு பக்கம் மட்டும் சென்டர், மேற்கு பகுதி மைய பகுதியில் ஒரு வாசல், அவ்வளோதான். ஜன்னல்லாம் கிடையாது, வேறு எந்த அமைப்பும் கிடையாது, கிச்சனோ எதுவுமே கிடையாது. ரெண்டு பேரும் ஊனமுற்றவங்க, ரெண்டு பேராலையும் எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு ஊனமுற்றவங்க. பிறர் உதவியால் மட்டும்தான் வாழ்கிறாங்க. யாரோ உதவுறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள். தண்ணி கூட யாராவது எடுத்து கொடுத்தா தான் உண்டு அப்படிங்கிற அமைப்பில் அந்த வீட்டில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்திங்கன்னா வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் காலி இடங்கள் இருக்கின்றன. இதில் என்ன விஷயம்னா, அந்த காலி இடத்தை இவங்க பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா அடைச்சிட்டாங்கல்ல, வாசல் எதுவுமே போடலை, ஜன்னல் வைக்கலை, எதுவுமே இல்லை. அப்போது இயற்கையாகவே ஈசானிய அமைப்பு கிடைத்தால் கூட இவர்கள் அதை பயன்படுத்தவில்லை. ஒரு வாசல், ஈசானியத்தில் ஒரு வாசல் வச்சுருந்தா, ஒரு ஜன்னல் வச்சுருந்தா ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கும். உடல் ரீதியாகவும் வந்திருக்கலாம், வருமான ரீதியாகவும் வந்திருக்கலாம். பிறர் தயவில் வாழ வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் பாவம் அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அதை பயன்படுத்தாமல் இருக்காங்க. இப்போ நம்ம மாதிரி யாராவது சொன்னால் கூட அவங்களுக்கு அதில் ஈடுபாடு வராது, பெரிய ஈடுபாடு வராது. ஏன்னா அவங்க இயற்கையாகவே ஒரு பாதிப்புக்கு உள்ளானதுனால எந்த நம்பிக்கைகளும் வராது. இறை நம்பிக்கையை தவிர வேறு நம்பிக்கைகளே இருக்காது. வாஸ்துனா என்னன்னு கேட்குற மாதிரி தான் அவங்க இருப்பாங்க.
சொல்லி பார்த்தோம். பட் அதை அவங்க கேட்க தயாராக இல்லை. இடித்து வாசல் வைக்கணுமா அப்படின்லாம். அது சில தொண்டு நிறுவனங்கள் மாதிரி சிலர் வந்து சமூக ஆர்வலர்கள் சொல்லக்கூடிய சிலர் வந்து இலவசமாகவே அந்த கதவுலாம் ஃபிட் பண்ணி தரதாக கூட சொன்னாங்க அந்த ஏரியாவில் வந்து. பட் இவங்க அதை ஏற்றுக்கலை. அப்படிங்கும்போது கட்டாயப்படுத்த முடியாதுல்ல. அப்போது இதில் தான் கர்மா வேலை செய்யுதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பஞ்சபூதங்கள் வந்து நல்லது கெட்டதெல்லாம் பார்க்குறதில்ல, அது போக்கில் இயங்கிக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை இவங்க பயன்படுத்தலைன்னு தான் சொல்லணும். அந்த காலிடத்தை இவங்க போய் வர பயன்படுத்தி இருந்தால் கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கை நிலையில் சிறு மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் உருவாகி இருக்கும். ஆனால் அவங்க வந்து அது தெரிஞ்சோ தெரியாமலோ பயன்படுத்தாமே இருக்காங்க. சொன்னாலும் புரிஞ்சிக்கிற நிலைமையில இல்லை. ரெண்டு பேருமே ஊனமுற்றவங்க, நடக்க முடியாது, கை காலெலாம் ஒரு மாதிரி, அதை பெரிய இதாக சொல்ல முடியல. உணவு கூட கையால் எடுத்து உண்ண முடியாத அளவுக்கு தான் அவங்களுடைய உடல்நிலை இருக்குது. இருந்த போதிலும் அந்த வீட்டோட ஸ்ட்ரக்சர், அவங்க வாழ்கிற வீட்டோட ஸ்ட்ரக்சர் அப்படி தான் கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சுற்றி அடைச்சாச்சு, கிழக்கு வடக்கு தெற்கு எல்லா பக்கம் அடைச்சாச்சு. மேற்கு மையப்பகுதியில் மட்டும்தான் வாசல், அந்த ஒன்று தான் இருக்குது. மேற்கு பகுதியில் ஓப்பன் இருந்தால், வாசல் இருந்தால் பிறர் உதவி கிடைக்கும் என்று வாஸ்துவில் சில கருத்துக்கள் சொல்லப்படுவது. அதுபடி அந்த உதவிகள் மட்டும் கிடைத்து கொண்டிருக்கிறது. அதை கொண்டு அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி இயற்கை தனது சக்தி இருந்தால் கூட அதை நாம் எடுத்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதை சொல்கிறேன். காலிடம் இருந்தால் கூட அந்த காலிடத்தை நம்ம போய் வர இருந்தால் தான் சக்தி நமக்கு கிடைக்கும். சுற்றி அடைச்சிட்டிங்கன்னா அந்த சக்தி கிடைக்காது, ஈசானியம் கிடைக்காது, எதுவுமே கிடைக்கல. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த வீட்டில். அவங்க அதுக்கு தயாராக இல்லை. மனநிலையில் வந்து அவங்களுக்கு புரிதல் வந்து இல்லை. ஸோ புரிதல் இருந்து செஞ்சுருந்தாங்கன்னா ஒருவேளை அந்த ஊனத்தோட அளவை குறைச்சிருக்கலாம், அல்லது வருமானத்தை பெருக்கிருக்கலாம், அல்லது வேறு ஏதோ ஒரு வகையில் நல்லது நடந்திருக்கும் அப்படிங்கிறது நம்ம வாஸ்து பாயிண்டில் சொல்கிறோம். ஸோ பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் நம்ம பயன்படுத்துகிறத பொறுத்து தான் பலன் கிடைக்கிறது. இது விதிப்பயன் அப்படின்னு சொல்லலாம், கர்மானு சொல்லலாம். ஆனால் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது பயன்படுத்திக்கிடணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.